அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மிதன ராசி அன்பர்களுக்கான ஆடி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மிதனராசியை பொறுத்த வரைக்கும் மிருக சிறிஷம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் உள்ளடக்கியது மிதனராசி மிதனராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் அதிர வைக்கக்கூடிய சிறப்பான மாதமா இந்த ஆடி மாதம் மிதனராசி அன்பர்களுக்கு இருக்க போது ஆடி மாதம்னாலே அம்மன் மாதம்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு மிதனராசி அன்பர்களும் இந்த ஆடி மாதத்துல இந்த ஒரு அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும் வீடியோ முழுமையா பாருங்க தெளிவான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கும் நிறைய ஆசைகள் உங்க மனசுல இருந்திருக்கலாம் அந்த ஆசைகள் நிராசையா நிறைய பேருக்கு மாறி இருக்கும் எதிர்பார்ப்பு ஏமாற்றம் அதை விட தாண்டி மன மகிழ்ச்சிங்கிறது அதிகம் இல்லாத ராசியும் இந்த மிதன ராசி தான் போர் இல்லாதவங்க பாசம் அதிகம் உடையவங்க நம்பிக்கை துரோகத்தை அதிகமா சந்திச்சவங்க ஐந்து வருட காலமா சனி பகவானால அதிகமாக பாதிக்கப்பட்டவங்க இந்த மிதன ராசிக்காரங்க தான் இப்ப சனி பகவானால பாதிக்கப்பட்டது இல்லாம குரு பகவான் கொடுக்கிறார் பாருங்க பிரச்சனை சும்மா சொல்லக்கூடாது வாழ்க்கையில் இந்த அளவுக்கு பிரச்சனைய ராசி என்பர்கள் கடந்த கால கட்டங்கள்ல சந்திச்சிருக்கவே மாட்டாங்க மனசளவிலையும் சரி பொருளாதார அளவிலையும் சரி ஏன் ஒவ்வொரு நிலையிலுமே அவ்வளவு பிரச்சனைகளை உங்களுக்கு ஒரு மாற்றம் வராதா ஒரு முன்னேற்றம் வராதா எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு பூர்த்தியாகாதா நம்ம வாழ்க்கையில நல்ல திருப்பு முனை நடக்காதா அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்கும் எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கும் ராசி என்பர்களுக்கு மன உறுதி ரொம்ப ரொம்ப அதிகம் எதையுமே வெளிப்படையா பேசக்கூடியவங்க வாழ்க்கையில யாருமே கஷ்டப்படக்கூடாதுங்கிற நினைவும் வீட்டில் இருக்கவங்களுடைய சுமைய தன்னுடைய முதுகலை தாங்கி நடக்கிறவங்களும் இந்த மிதனராசிக்காரங்க தான் இந்த ஆடி மாதம் அவ்வளவு பெஸ்டான மாதமாக உங்களுக்கு இருக்க இந்த மாதம் சூரிய பகவான் உங்களுடைய தனஸ்தானமான இரண்டாம் பாவகத்தில் பயணம் பண்றார் சூரியனை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம் இது சிறப்பு இதனால குடும்பத்தில் இருந்த சிறு சிறு மன வருத்தங்கள் முற்றிலுமா சூரியனால விலகும் நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காக ரொம்ப ஆசைப்பட்டீங்களோ ரொம்ப எதிர்பார்த்தீங்களோ ஏமாற்றம் அடைஞ்சீங்களோ குடும்பத்துல அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நீங்க நினைத்ததை தாண்டி ரொம்ப நல்லாவும் பெஸ்ட்டாகவும் கிடைக்கும் இந்த மாதத்துல ஆடி மாதம் ஒவ்வொரு மிதனராசி அன்பர்களுக்கும் அளப்பரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மாதம் மேஜரா சில விஷயங்கள் லைஃப்ல முக்கியமான விஷயங்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா பொருளாதாரம் அது இந்த மாதத்துல மேம்படும் காரணம் என்னன்னா சுக்கர பகவான் பெயர் இந்த சுக்கர பகவான் புதனோட இணைய போறார் அது இரட்டிப்பு லாபத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது அதே மாதிரி புதன் குடும்பஸ்தானத்துக்கு வரும்போது சூரியன் புதன் சுக்கிரன் மூன்று கிரகங்கள் சாதகமா குடும்பஸ்தானத்தில் இருக்கும் போது குடும்ப முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் எதிலும் சாதகமான சூழல் உண்டாகும் இன்னும் சொல்லணும்னா ராசி பெண்களுக்கு இது ரொம்பவே சாதகமான காலகட்டம் அடுத்து செவ்வாய் பகவான் உங்க பனிரெண்டாம் வீட்டிலிருந்து பயிற்சியாகி உங்க லக்னத்துக்கு வரும்போது உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மருத்துவ செலவுகள் எல்லாம் குறையும் நீங்க ரொம்ப ஆசையா எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம் ஏமாற்றத்தை கொடுத்தது இல்லையா ஒரு வீடு கட்டணும்னு ஆரம்பிச்சிங்க அது அப்படியே நின்றுச்சு ஒரு இடம் வாங்கலாம்னா அதையும் முடியாம போச்சு ஒரு சிலருக்கு தேவையில்லாத செலவுகள் வீடு கிரகப்பிரவேசம் பிரவேசம் பண்ணிட்டு அந்த வீட்டுக்குள்ள போக முடியாம வருத்தம் இருந்தது இல்லையா வீட்லயுமே தேவையில்லாத நபர்களுடைய தலையீடு காரணமா மன வருத்தம் சண்டை சச்சரவுகள் இருந்தது இல்லையா இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களையும் தாண்டி ஒரு உறுதியும் தெம்பும் உடைய ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில ஒரு நாள் சந்தோஷம் கிடைச்சிடாதா ஏதாவது ஒரு நாள் நமக்கு பாசிட்டிவா ஏதாவது நடந்துராதா நம்ம லைஃப்ல ஒரு முன்னேற்றம் இருக்காதா அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு வெற்றியும் வீரமும் உங்களுக்கு அதிகம் இருக்கும் முயற்சி செய்த அரசாங்க வேலைகளா இருந்தாலும் சரி முயற்சி செய்த தனிப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி ஒரு நபர் எனக்கு பகையாளியாக இருக்கார் ஒரு நபர் எனக்கு பிரச்சனை கொடுக்குறாரு அப்படின்னா இந்த ஒரு நபரை விட்டு நான் வெளியில வரணும் இந்த நபரை பற்றி நான் அதிகம் யோசிக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ராசி என்பவர்களுக்கு அந்த நபரால் பிரச்சனை இல்லாம வாழ்க்கை சுமூகமா போகும்னு சொல்லலாம் மிதனராசியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடம்ங்கிற முயற்சி ஸ்தானத்துல இந்த மாத இறுதியில் புதன் போறார் புதன் சந்திரன் சேர்க்கை பெறும்போது எடுத்த காரியத்தில் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் ஒரு நல்ல கோர்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறீங்க எக்ஸாம் கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க தனிப்பட்ட ஒரு சில விஷயங்கள் எடுக்கணும் நம்ம எடுக்கிற இண்டிவிஜுவல் முடிவுகள் எல்லாமே நடக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா அது அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நடந்துடும் மேஜரா முக்கியமான விஷயம் சுகஸ்தானத்தில் கேது திருமண தடையை ஏற்படுத்தி கொடுத்த கேதுவும் குருபலன் பலன் இல்லாத காலகட்டமும் மாறும் இந்த மாதத்தில் நீங்கள் நினச்சிங்கன்னா திருமணத்துக்கான நல்ல பாசிட்டிவான ஸ்டெப் எடுத்து வைக்கலாம் அதுக்கான ஒரு முடிவு உங்களுக்கு கிடைக்கும் சொந்தக்கார பெண் சொந்தக்கார மாப்பிள்ளைன்னு இல்லாமல் வெளியில் மாப்பிளையோ பொண்ணோ தேடுறதுக்கு உகந்த காலகட்டம் இது குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு சூப்பரான காலகட்டம் அதே மாதிரி தொழில் ராகு பகவான் இருக்கார் ராகு இங்கே இருக்கிறதுனாலையோ என்னமோ தேவையில்லாத பிரச்சனைகள் அதிகம் வருது மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு குமுறிட்டு இருக்கேன் அதே மாதிரி பாக்கியஸ்தானம்ங்கிறது பலமிழந்து போன மாதிரி ஃபீல் பண்றேன் சனி பகவான் இருக்கார் என்ன செய்யறதுன்னு யோசிச்சீங்கன்னா சனி வக்ரம் உங்களை ரொம்பவே காப்பாற்றும் இந்த காலகட்டத்தில் பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்கும் தந்தையோடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தொந்தரவுகள் நீங்கும் ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அம்மன் மாதம் மாசாணி அம்மன் கோவில் உடுமலைப்பேட்டையில் இருக்கக்கூடிய மாசாணி அம்மன ராசி அன்பர்கள் வழிபட்டு வந்தாங்கன்னா வாழ்க்கையில பிரச்சனைங்கிறது நிச்சயம் காணாம போகும் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியை கல்யாணம் பண்ணிட்டீங்க இல்ல மகர ராசி அன்பர்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப மோசமான இருக்கீங்க ஒரு சிலருக்கு டிவர்ஸ் வாங்கக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய ராசி அன்பர்களா இருந்தாலும் சரி பாட்னரால தோல்விய சந்திச்ச ராசி அன்பர்களும் சரி பாவங்கள் நிறைய பண்ணிட்டோம் என்னைக்காவது புண்ணியங்கள் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ராசி அன்பர்களும் சரி பேச்சு வம்பு வழக்கு இது ரொம்ப சந்திச்சுட்டீங்க அப்படின்னாலும் சரி ஷேர் மார்க்கெட்ல ஏமாந்த ராசி அன்பர்களா இருந்தாலும் சரி இன்னும் நிறைய பிரச்சனைகள் சொல்லலாம் ஒரு பெண் அல்லது ஆனால கட்டுப்படுத்தப்பட்டு வசியப்படுத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்ன சிந்தனையில இருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியாம ஒரு காதல்லையோ இல்ல தேவையில்லாத பழக்க வழக்கத்திலேயோ மோகத்திலையோ அடிமையாக்கி உங்க வாழ்க்கையை வீணடிச்சிட்டு மிதுன மிதுனராசி அன்பர்களா இருந்தாலும் சரி இந்த மாசாணி அம்மனை வியாழக்கிழமை தினங்களில் வழிபட்டு பாருங்க வாழ்க்கையில் வளம் அதிகம் கிடைக்கும் ஒன்று ஐந்து ஏழு இந்த எண்கள் உங்களுக்கு அருமையான எண்களாக இருக்கும் திங்கள் புதன் வெள்ளி உங்களுக்கு இந்த மாதத்தில் சிறப்பான நாட்களாக இருக்கும் சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் சற்று கவனமாக இனுங்க மற்றபடி இந்த மாதத்தில் உங்கள் தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும் பண தேவைகள் பூர்த்தியாகும் மாத துவக்கம் ஒரு மூன்று நாள் சுமாராக போகலாம் மாத பிற்பகுதியில் மிக சூப்பரான காலகட்டம்னு சொல்லலாம் இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இது மிக மிக அற்புதமான ஒரு நாள் இந்த நாள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய உன்னதமான நாளாக இருக்கும் இந்த ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு எந்த கோவில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி பக்தியை அதிகம் கொண்டு இறை பக்தியை நம்பினா கண்டிப்பா இந்த மாதத்தில் பொற்காலம் ஏற்படும் சொல்லலாம் மிதனராசி என்பர்களுக்கு வெளிநாட்டு யோகமும் வெளிநாட்டு வாழ்க்கையும் பொருளாதார முன்னேற்றமும் பணவரவும் பணம் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனைகளும் வீட்டில் உள்ளவர்களோடு இருந்த சில மன வருத்தங்களும் நீங்கும் உங்கள் நீண்ட நாள் சந்தோஷத்துக்கு முற்றுப்புள்ளியாக இருக்க சனி பகவான் வக்ரமடையும் காரணத்தினாலையும் குரு பகவான் பனிரெண்டில் இருந்து உங்களை கஷ்டப்படுத்துறதுனாலையும் பயந்துராதிங்க எல்லாத்தையும் மீறி நன்மைகள் நிறைய நடக்கும் ரொம்ப சந்தோஷம் இருக்குங்கிறத தாண்டி வீட்டில் ஒரு அமைதி நிலவும் அதை நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றியும் கூடுதலாகவே கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்